தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த மாசம் குரூப் 2 எக்ஸாம் எழுத போற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஹவுஸ் ஒய்ஃப், வேலை போறவங்க, ஃபுல் டைம் படிக்கிறவங்க, ஃப்ரெஷர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓடி வாங்க. தரமான பிளான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பிளான் வந்து அடுத்த 4 வாரம் கச்சிதமா படிச்சீங்கன்னு வைங்களேன், இது வரைக்கும் நான் நடந்து போச்சு விட்டுருங்க. அடுத்த 4 வாரம் கச்சிதமா படிச்சீங்கன்னா கண்டிப்பா குரூப் 2 பிரிலிம்ஸ் நான் கிளியர் பண்ண வச்சிருவேங்க. குரூப் 2 பிரிலிம்ஸ் நீங்க கிளியருங்க. அதுக்கப்புறம் குரூப் 2 குரூப் 2 A மெயின்ஸ்க்கு நீங்க இப்ப தயாராகலாங்க. எப்படியா குரூப் 2 பிரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கு தரமான பிளான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தியாவிலே மாபெரும் ஓட்டத்துக்கு தயாராயிடுங்க. மாபெரும் ஓட்டம், the biggest race இன் இந்தியாவுக்கு தயாராயிடுங்க. அந்த மாதிரி ஒரு ரிவிஷன் பிளான் பிளஸ் டெஸ்டும் கூடயே சேர்ந்து எழுதுனீங்கன்னு வைங்களேன், அப்படியே அடிச்சு நவுத்திடலாங்க. அடிச்சு நவுத்திடலாம். ஒரு மாசம் தரவா அப்படியே இந்த ஒரு மாசம் விடாம படிச்சீங்கன்னு வைங்க, ரிவிஷன் பண்ணீங்கன்னு வைங்க, கண்டிப்பா பிரிலிம்ஸ் கிளியர். என்ன ரிவிஷன் திட்டம் பேர் அப்படின்னா த ஃபயர் ரிவிஷன் திட்டம். ஆல்ரெடி குரூப் 4க்கு த கோட் ரிவிஷன் திட்டம் வச்சிருப்போம், அதுவும் ஷெட்யூல் வரும், கவனிங்க சரியா. இந்த ஷெட்யூல், அதாவது இந்த ரிவிஷன் ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும், இந்த டெஸ்ட் சீரிஸ் ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும், பிரிலிம்ஸ் குரூப் 2 பிரிலிம்ஸ்க்கான டெஸ்ட் ஷெட்யூல் சீரிஸை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 12 இருந்து செப்டம்பர் 7 வரைக்குங்க. ஆகஸ்ட் 12 இருந்து செப்டம்பர் 7 வரைக்கும் நம்ம யூடியூப்ல கச்சிதமா வந்து அப்படியே ஃபுல் ஃபோர்ஸ் ஃபுல் எனர்ஜில கண்டக்ட் பண்ண போறோம். அப்படியே கவனிங்க. ரிவிஷன் கூடவே test series, Sunday Sunday test, Sunday Sunday full test மாதிரி நான் சொல்ல போறேன். யூடியூப்ல போட போறோம் சரியா. யூடியூப் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதை வந்து ஃபாலோ பண்ணிருங்க. ஆப்ல அப்படியே படிச்சுக்கிட்டே இதையும் ஃபாலோ பண்ணுங்க சரியா. எல்லாமே வீட்டுல யூடியூப்ல படிக்கிறவங்க வீட்லயும் படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த பிளானை கரெக்டா கவனிங்க சரியா. 180 பிளஸ் எடுக்கிறதுக்கு தரமான பிளானுங்க. கச்சிதமா வந்து வேலையை கச்சிதமா முடிக்க போறோம். பிரிலிம்ஸை வந்து நீட்டா கிளியர் பண்ண போறோம். 160 மேல கண்டிப்பா எடுக்க போறோம் சரியா. என்ன சார் பிளானுங்கிறீங்க, கொஞ்சம் பிளானை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க, ஒரு பிராமிஸ் பண்ணுங்க சரியா. வழக்கமா ஒரு பிளான் கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு நாள், 2 நாள், 3 நாள், ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்றாங்க. ஊரே ஃபாலோ பண்றாங்க. லட்சக்கணக்கான பேர் வந்து ஒரு வாரம் ஃபுல்லா படிக்கிறாங்க. ஆனா ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் போறப்ப அப்படியே வந்து டயர்டாகி எங்கிட்ட போயிடுறாங்க. ஆனா இந்த வாட்டி அதை விடவே கூடாது. ஒரே ஒரு சத்தியங்க, ஒரு சத்தியம், ஏக் சத்தியம், ஒரு சத்தியம் என்ன அப்படின்னா, நான் ஒரு வாரம் இல்ல சார், 2 வாரம் இல்ல சார், 4 வாரம் அப்படியே இதை ஃபாலோ பண்றேன் சார். தமிழ் ஃபுல்லா சார், ஜிஎஸ் ஃபுல்லா சார், மேத்ஸ் ஃபுல்லா சார், இங்கிலீஷ் ஃபுல்லா சார், அப்படிதான் சார் பிளான் இருக்கு. ஃபுல்லாவே ஃபாலோ பண்ணிடுறேன் சார். கரெக்டா வீடியோ பாக்குறேன் சார், டெஸ்ட் எழுதுறேன் சார், எல்லாத்தையும் கச்சிதமா முடிச்சிட்டு போய் நான் எக்ஸாம்ல உட்காந்து நான் 160 மேல எடுத்துருவேன் சார், எடுத்துருவேன் சார். நீங்க குரூப் 2 மெயின்ஸுக்கு தயாராயிடுங்க சார் சொல்லிட்டு என்ன சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ப்ராமிஸ் பண்ணிருங்க சரியா. சோ அந்த மாதிரி ப்ராமிஸ் நீங்க மனசுல வச்சுக்கிட்டா மட்டும்தான், மனதளவுல ஒரு மாசம் தயாரானா மட்டும்தான் இந்த பிளான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கரகச்சிதமா உங்களுக்கு 160 மேல எடுக்க முடியும் உண்மையான எக்ஸாம்ல சரியா. த ஃபயர் ரிவிஷன்னா என்ன சார் அப்படின்னா, school book based. Already இந்த கோட் ரிவிஷன் ஒன்று போட்டிருப்போம், மே மாசம் ஃபுல்லா போட்டிருப்போம். இது வந்து குரூப் 4 எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி போட்டிருப்போம். குரூப் 4 குரூப் 4 மட்டும் இல்ல, குரூப் 2 குரூப் 1 அளவுக்குமே அதுல இருக்கும் கண்டென்ட் சரியா. த கோட் ரிவிஷன் இது வந்து சிலபஸ் வைஸ் எடுத்திருப்போம். இப்போ நம்ம ஃபயர் ரிவிஷன் வந்து ஸ்கூல் புக் வைஸ் இருப்போம். குறிப்பா 9th 10th 11th 12th இந்த மாதிரி 11th 12thலாம் வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்றாங்களா குரூப் 2ல, அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம அந்த ஃபயர் ரிவிஷன் சொல்லிட்டு எடுக்க போறோம். இது ரெண்டு ரிவிஷன் சீரிஸும் உள்ள வரப்போகுது ஷெட்யூல்ல சரியா. கரெக்டா கவனிங்க. கரெக்டா ஒரு மாசம் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கையோட இதை கவனிங்க ரைட்டா. என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, தரமான பிளான். இங்க கவனிங்க. ஃபர்ஸ்ட் தமிழ் மீடியம்க்கு சொல்லிக்கிறேன், கீழே இங்கிலீஷ் மீடியம்க்கு இருக்கு. சரியா? தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேரையும் விட மாட்டேன். சரியா? ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் தமிழ் மீடியம்க்கு சொல்லிக்கிறேன். தமிழ் மீடியம்னா நான் தமிழ் இருக்கிற இடத்துல மட்டும் மாறும், இங்கிலீஷ் மீடியம்க்கு அது மட்டும் தான், மற்றபடி எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். கரெக்டா கவனிங்க. ஆகஸ்ட் 12ல ஸ்டார்ட் ஆகுது. சரியா? என்ன மாதிரி ஒரு தீம் ஓவர் வியூ என்னன்னு சொல்லிடுறேன். ஓவர் வியூ என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது மண்டே டியூஸ்டே இந்த ரெண்டு நாள், அதாவது ஆகஸ்ட் 12 ஸ்டார்ட் ஆகி ரெண்டு நாள் வந்து ஒரு சப்ஜெக்ட், ஜிஎஸ்ல ஒரு சப்ஜெக்ட், அடுத்த ஒரு நாள்ல வந்து தமிழ் 6th, மேத்ஸ்ல ஒரு ரெண்டு டாபிக். ஏன்னா தமிழ் ஜி மேத்ஸ் சேர்த்து 125, ஜிஎஸ் 75. சரியா? ஒரு ஒரு 3 நாளா கணக்குல வச்சுக்கோங்க. மைண்ட்ல எப்பயே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஷெட்யூல் எப்படி ஓவர் வியூ, அந்த ஃப்ளோ சார்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா மைண்ட்ல எப்பயே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. ஒவ்வொரு 3 நாள்ல ஒரு ஜிஎஸ் சப்ஜெக்ட், ஒரு தமிழ் பாடம், ரெண்டு மேத்ஸ் டாபிக் முடிக்க போறோம். அப்படியே செப்டம்பர் 7 வரைக்கும் பயணிக்க போறோம். மொத்தமாவே முடிய போகுது. சண்டே சண்டே ஒரு டெஸ்ட் எழுத போறோம். ஃபுல் டெஸ்ட் 200 கேள்வி நான் யூடியூப்லேயே போட்டுருவேன், ஆன்சர் கீயும் போட்டுருவேன். சரியா? சண்டே மார்னிங் போட்டேன்னா ஈவினிங் ஆன்சர் கீஸ் போட்டுருவேன். முடிஞ்சு போச்சு. அப்படியே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிக்கலாம். அப்படியே டெஸ்ட் எழுதி தரவாரம், ரிவிஷன் எழுதி மைண்ட்ல ஏறுது, எல்லாம் வச்சுக்கிட்டு உள்ள போலாம். என்ன நடக்குதுன்னு சார் பார்ப்போமே. சரியா? இந்த வாட்டி ஸோ என்னன்னா இங்க கவனிங்க, மண்டே அன்னைக்கு ரெண்டு பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? தடிக்கும் தான் நம்ம பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மண்டே அன்னைக்கு நான் வீடியோ போட்டுருவேன், ஃபயர் ரிவிஷன் வீடியோ. அதாவது ஸ்கூல் புக் சீரிஸ், பாலிட்டில ஸ்கூல் புக்ல இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் சேர்த்து நம்ம ஒரே வீடியோவா போட்டுருவோம் மண்டே அன்னைக்கு. சரியா? அது மண்டே ஃபுல்லா பார்த்து முடிச்சிடணும். டியூஸ்டே சிலபஸ் வைஸ்ல நான் ஆல்ரெடி கோட் ரிவிஷன் ஒன்று போட்டிருப்பேன், அது பிளேலிஸ்ட்ல இருக்கு. பிளேலிஸ்ட்ல இப்பயே போய் பாருங்க, அடுக்கி வச்சிட்டேன். சரியா? அப்படியே இந்த வரிசையில அடுக்கி வச்சிட்டேன். பாலிட்டி இருக்கும், அதை ஃபுல்லா டியூஸ்டே ஃபுல்லா பாத்துருங்க. சரியா? டபுள் ரிவிஷன் செய்ய வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, என்ன சார் எத்தனை வாட்டி தான் சார் ரிவிஷன் பண்ணுன்னு சொல்லுவீங்க. ஆனா இங்க ஒரு உளவியல் விஷயத்தை புரிஞ்சுங்க. நீங்க சும்மா மேலோட்டமா ரிவிஷன் ஒரு வாட்டி பண்ணிட்டு போனீங்கன்னா அடுத்து ஐஎன்எம், அடுத்து எக்கனாமிக்ஸ், அடுத்து ஜாகிரபி பொறுத்து யூனிட் 8 போறப்ப பாலிட்டி மறந்துருக்கும். அதனால தான் சொல்றேன், ஆரம்பத்துல அப்படியே பிரிச்சு மேஞ்சிடணும். சரியா? ஸ்கூல் புக்ல ஒரு பாயிண்ட் விடாம நானும் சொல்லிடுவேன், நீங்களும் அப்படியே படிச்சு முடிச்சிட்டீங்க, ரிவைஸ் பண்ணிட்டீங்க. சிலபஸ்ல ஒரு பாயிண்ட் விடாம அவுட் சோர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஆல்ரெடி கோட் ரிவிஷன்ல போட்டோம், அதை அப்படியே படிச்சு அதையும் முடிச்சிடணும். 2 நாளுக்குள்ள பாலிட்டி ஜாம்பவானா மாறணும். குரூப் 2க்கு ஏத்த மாதிரி. குரூப் 2ல எந்த கேள்வி வந்தா கூட, எப்படிப்பட்ட கேள்வி வேணா வரட்டும், பொம்மை வழக்கு எந்த ஆர்டிகல் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க குரூப் 2ல. ஆர்டிகல் 356, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. கூற்று காரணத்துல கேக்குறீங்களா? இந்தியாவில் வந்து எந்த சரத்து, அதாவது இந்தியாவில் வந்து 356 சரத்தை வந்து மத்திய அரசு தவறுதலாக பயன்படுத்தக்கூடாது, கூற்று காரணம் பொம்மை வழக்கு, கூற்று காரணம் காட்டு. முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? எப்படி வேணாங்க கேள்வி கேட்குடுங்க. கூற்று காரணம் கேளுங்க, 4 ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, 5 ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, பாரா கொடுங்க, ஒன்லைன் கேள்வி கேளுங்க, என்ன வேணா கேள்வி கேளுங்க. என்ன படிச்சதை ரிவைஸ் பண்ணி அடிச்சிட போறேன், படிக்காத வந்து வருதா ஏதாவது ட்ரிக்கை பயன்படுத்தி அடிக்க போறேன். முடிஞ்சு போச்சாங்க? முடிஞ்சு போச்சா? தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா படிச்சாகணும். சரியா? இப்ப ஒவ்வொரு 3 நாள் கடைசி, அதாவது வெனஸ்டே, 2 நாள் கழிச்சு வெனஸ்டே, இது அப்படியே பேட்டர்ன் கரெக்டாக கவனிச்சுங்க, இதை அப்படியே ரிப்பீட் ஆகும். சரியா? 6th Tamil first new புக்கை முடிக்கணும். சரியா? Revision, ratio and percentage extra 2 topics already போட்டு பார்த்துருப்பீங்க, சும்மா ரிவைஸ் பண்ணிடணும். சரியா? காலையில புக் எடுங்க, தமிழ் புக்கை வெனஸ்டே.
எடுத்து 6 மணிக்கு அப்படியே திருப்புங்க, அப்படியே திருப்புங்க, ஈவினிங் குள்ள முடிச்சிருங்க. அது சிக்ஸ்த்லாம் என்னங்க, ஐயோ அதெல்லாம் 3 மணி நேரத்தில் முடிச்சு விடணுங்க. அதுக்குள்ள முடிச்சுட்டு ரேஷியோ பர்சன்டேஜ் தரவா முடிச்சிருங்க. வெனஸ்டே முதல் 3 நாள் செட்டா ஞாபகம் வச்சுங்க, சரியா? இது அப்படியே ஸோ ஒரு வீடியோ போட போறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் தமிழுக்கு வந்து வீடியோ போட போறேன், அதை வீடியோ போட பாக்குறேன். இது கம்பல்சரி, இந்த ஃபயர் ரிவிஷன் கம்பல்சரி. ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி குரூப் 2A மெயின்ஸுக்கு வந்து எல்லா கண்டென்ட் எடுக்கக்கூடிய வேலையும் போயிட்டு இருக்கு சைட்ல. நான் அது சொல்றேன், அதுல ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, நான் சொல்றேன், சரியா? குரூப் 2A மெயின்ஸுக்கு, ரைட்டா? அந்த வேலையும் சைட்ல போயிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நான் போட பாக்குறேன் தமிழ்ல. ஏன்னா தமிழ் ரொம்ப ஈஸி தானே, படிக்கிறது தானே, அவ்வளவுதானே, சரியா? ஓகே ஓகேங்க, ஒன்றும் பக்கா தானேங்க. இங்க பாருங்க, 3 நாள்ல பாலிட்டி மைண்ட்ல ஏறுதுங்க. 6th Tamil new book மைண்ட்ல ஏறி தரவாயிடுச்சுங்க. ரேஷியோ பர்சன்டேஜ் மைண்ட்ல ஏறிச்சுங்க. என்ன கேள்வி வேணா கேட்கட்டும், கேட்க சொல்லுங்க, என்ன கேள்வி வேணா. தப்ப கூடாதுங்க, தப்ப கூடாது, சரியா? நம்ம எல்லாம் ஒண்ணு சேருவோம் வாங்க, என் கையை பிடிங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே ஒரு செயின் மாதிரி ஒண்ணு சேருவோம் வாங்க, சங்கிலி மாதிரி ஒண்ணு சேருவோம். கையை பிடிங்க. ஏன்னா தப்ப கூடாது, இந்த வாட்டி ஒரு கேள்வி தப்ப கூடாதுங்க, சரியா? எப்படி வேணா கேள்வி கேட்கணுங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து ஆன்சரை பாக்குறப்ப எல்லாம் கரெக்டாவே இருக்கணுங்க. உள்ள போட்டது எல்லாம் ஆன்சர் பாக்குறப்ப கரெக்டா இருக்கணுங்க ஆன்சர் கீஸ்ல, சரியா? விட மாட்டேங்க, சரியா? விட மாட்டேன், நீங்களும் விடாதீங்க. சேர்ந்து அடிக்கிறோம், சேர்ந்து அடிக்கிறோம். அதுக்கப்புறம் 3 நாள், அடுத்த 3 நாள் தேர்ஸ்டே ஃப்ரைடே சாட்டர்டே அப்படி அப்படி வரும், சரியா? ஐஎன்எம் ஃபயர் ரிவிஷன் நான் வீடியோ போட்டுருவேன். கோட் ரிவிஷன் கரெக்டாக ஆகஸ்ட் 15 வந்துச்சா, அப்படியே அப்போதான் தேசப்பற்று வளரும்ல, நல்லா ஐஎன்எம் இங்கே போட்டாச்சு. August 17 Saturday 7th Tamil simplification. இப்போ முதல் 6 நாள் இருக்குல்ல, இந்த 6 நாள் அப்படியே கவனிச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் அடுத்த 4 3 வாரம், இந்த மொத்தமா 4 வாரம் இது மாதிரி 4 செட்டா கீழே இருக்கும் அப்படியே எல்லா சப்ஜெக்ட்டும், சரியா? இப்ப சண்டே, ஒவ்வொரு சண்டே ஃபயர் டெஸ்ட் 1, அதாவது இந்த இது எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாம் இருக்குல்ல, இது எல்லாம் சேர்த்து நான் வந்து டெஸ்ட் கொடுத்துருவேன். 200 கேள்வி, 100 கேள்வி தமிழ், இந்த டிஎன்பிஎஸ்சி மாதிரியே, 75 கேள்வி ஜிஎஸ், 25 கேள்வி மேத்ஸ். என்ன குரூப்ல வரப்போதோ அதை முன்னாடியே கணிச்சே கொடுத்துறாங்க போங்க, சரியா? டெஸ்ட் வச்சு விட்டுறேன் சார், என்ன சார் இது, ஏதாவது வச்சு விட்டுறேன் போங்க, ரைட்டா? எல்லாம் கொஞ்சம் கண்டென்ட், அதாவது நல்ல ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் அடிச்சு நவுத்துறோம் போங்க. அந்த டெஸ்ட்ல எல்லாமே எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். டிபிஎஸ்ல இருந்து 2 கேள்வி எடு, அடிப்படை உரிமையில இருந்து என்ன கேள்வி எடுப்பாங்க அதே எடுத்துருவோம், சரியா? அந்த மாதிரி டெஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் முடிஞ்சு போச்சா? Simple clear, simple clear. அப்போ ஒரு வாரத்துல 6-7 நாள்ல பாலிட்டி முடிச்சிட்டோம், ஐஎன்எம் முடிச்சிட்டோம், 6th Tamil new book, 7th Tamil new book, ratio, percentage, simplification, அடடடடடா முடிஞ்சாச்சு. இங்கிலீஷ் மீடியம் பாருங்க கீழே, சரியா? இப்ப அடுத்த வாரம், அடுத்த மண்டே ஸ்டார்ட் ஆகுது. மண்டே ஆனாலே சின்ராச கையில பிடிக்க முடியாது, பிடிக்க கூடாது. அந்த மாதிரி வந்து பரபரன்னு ஓடணும் ஒவ்வொரு மண்டே, ஒவ்வொரு மண்டே டு சாட்டர்டே என்ன படிக்கிறீங்களோ அது சண்டே டெஸ்ட். இங்க பாருங்க, மண்டே அது 2 நாள் ஜாகிரபி, அப்புறம் 8th Tamil SI profit and loss, சரியா? இந்த 3 நாள் என்ன முடிச்சிட்டோம்? ஜாகிரபி ஃபுல்லா முடிச்சாச்சு. இமயமலை என்ன, தீபகற்ப பீடோமி, ஆறுகள், தீவுகள், கிளைமேட்டு, அப்புறம் என்ன சாயில், மண்ணு, வண்டல் மண்ணு, ஐயோ செம்மண்ணு, என்ன வேணா கேள்ற போடா. ஆனா அந்த மாதிரி ஃபயர் ரிவிஷன் நான் வீடியோ போட்டுருவேன், சரியா?
அப்புறம் 8th 3 நாள். நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குங்க. ஐயோ உண்மையில நல்லா இருக்கு. 2 வாரத்துல 4 GS, ஒரு 4 தமிழ் பாடம், மொத்த மேட்ஸ், பாதி மேட்ஸ். நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. அடுத்த தேர்ஸ்டே ஃப்ரைடே சாட்டர்டே 3 மூணா 3 மூணா 3 மூணா ஷெடியூல தானே பிரிச்சுக்கோ. என்ன 3 மூணா பிளான தானே பிரிச்சுக்கோ. எக்கனாமிக்ஸ் ஃபயர் ரிவிஷன் வீடியோ போட்டுருவேன். வாரத்தில் 2 வீடியோ கம்பல்சரி வந்துடும். தமிழுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் போட பார்க்குறேன். அப்படியே புக்கை டிஸ்பிளே பண்ணியே நான் வந்து ஃபயர் ரிவிஷன் தான் போடுவேன். அதே மாதிரி தமிழுக்கும் போட பார்க்குறேன் முடிஞ்ச அளவுக்கு. நான் தமிழ் உங்க கையிலையும் தான் இருக்கு, சரியா? ஏன்னா அதில் அப்படியே வேக அப்படியே பார்க்குறது அப்படியே படிச்சிடலாம், அவ்வளோதானே, மனப்பாடம் தானே, சரியா? Compound interest HCF LCM fire test 2 அடுத்த சண்டே, அதான் ஆகஸ்ட் 25. இப்போ நமக்கு 2 வாரத்தில் ஒரு 4 சப்ஜெக்ட், தமிழில் ஒரு 6லேருந்து 9 வரைக்கும் முடிஞ்சு, மேத்ஸில் ஒரு 50% முடிஞ்சா இன்னும் அடுத்து வாங்க. அடுத்த Monday Tuesday August 26 27 unit 8 fire revision போட்டுருவேன். கோட் ரிவிஷன் நீங்கள் பார்த்துருங்க. ஸோ 2 நாளுக்குள்ள யூனிட் 8 முடிச்சிடணும். அது 10th தமிழில் படிச்சிடணும். டைம் அண்ட் ஒர்க் ப்ராபபிலிட்டி படிச்சிருங்க. இங்கே அதுக்கான இந்த வாரத்துக்கான டெஸ்ட் இங்கே இருக்கு, சரியா? ஸோ டெஸ்ட் 2னா ரெண்டாவது வாரத்துக்கான டெஸ்ட், டெஸ்ட் 1னா மொதல் வாரத்துக்கான டெஸ்ட், டெஸ்ட் 3னா மூணாவது வாரத்துக்கான டெஸ்ட். இந்த டாபிக்ஸ்லாம் பாருங்க. 2 வீடியோ வாரத்தில் வரும். ஃபயர் ரிவிஷன் எங்கெல்லாம் போட்டிருக்கணும் அந்த நாள்ல அந்த வீடியோ வந்துடும். அந்த சப்ஜெக்ட் ஸ்கூல் புக்கை வச்சு நான் டிஸ்பிளே பண்ணி வேகமாக ரிவிஷன் பண்ணிடுறேன், சரியா? ஏன்னா ஆல்ரெடி நான் கோட் ரிவிஷன்ல எல்லாத்தையும் முடிச்சாச்சு, சரியா? இனிமேல் அடுத்த குரூப் ஒர்க்லாம் எப்படி ரிவிஷன் எடுக்க போறேனே தெரியல. ஏன்னா அப்படியே மீம் கண்டென்ட், எடிட்டிங்கு எல்லாம் அனிமேஷன்லாம் போட்டு தான் எடுக்கணும் போல அடுத்த வாட்டி. என்ன இல்லை, ஏன்னா அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ் பண்ணி தான் அடுத்த வாட்டி ரிவிஷன் எடுக்க போறேன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நானும் அப்கிரேட் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன், சரியா? பார்ப்போம். அடுத்த வாட்டி அப்படிதான் எடுக்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா அப்படியே டக்குன்னு மைண்ட்ல ஏற்றுற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும் அடுத்த வாட்டி, இன்ஜெக்ஷன் மாதிரி. என்ன மூணாவது வாரம், அடுத்த நாலாவது வாரம் பாருங்க. யூனிட் 9, அதாவது செப்டம்பர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செப்டம்பர் 1 மூணாவது ஃபயர் டெஸ்ட். செப்டம்பர் இது 2ஆம் தேதி யூனிட் 9 ஃபயர் ரிவிஷன் வந்துடும், கோட் ரிவிஷன். அப்புறம் இங்கே செப்டம்பர் 4 9th 10th old Tamil, எதையும் விடக்கூடாதுல்ல. இங்கிட்ட 11th 12th வந்துருச்சுல, இந்த 11th 12th Tamil இங்க வந்துருச்சு. இந்த ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் மெனக்கணும் நீங்க, இந்த ஒரு நாள் கொஞ்சம் மெனக்கணும், சரியா? ஏன்னா 11th 12th வருது, அதை மட்டும் கொஞ்சம் முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணிருங்க. 9th 10th old Tamil இங்க வந்துருச்சு. அப்புறம் சயின்ஸ் ரிவிஷன் இந்த 2 நாள், 3 நாள் 3 மூணா, சரியா? 6 7 8 ஓல்டு தமிழ் ஏஜஸ் ஆவரேஜ் இந்த 3 நாள், சரியா? ஃபயர் டெஸ்ட் 4 எது எப்படி சார் ஒரே நாள்ல அப்படின்னா நம்ம டைம் இல்லை குமார், ரிவிஷன் தானே, டபுள் ரிவிஷன் தானே செய்ய போறீங்க, ஒரு மாசம் தானே டைம் இருக்கு, சரியா? ஏதாவது ஒன்று பண்ணி முடிச்சிருங்க. ஃபயர் டெஸ்ட் 4, சரியா? இப்ப 4 வாரமா, வாரத்துக்கு 2 ஜிஎஸ்னா நான் 2 8 GS முடிஞ்சா, தமிழ் புது புக் 6ல இருந்து 12, பழைய புக் 6ல இருந்து 10 முடிஞ்சா, மேத்ஸ் முடிஞ்சா, சரியா? ரீசனிங்லாம் என்ன பேச சொல்லவா வேண்டும், அதை அப்படியே கடைசியா படிச்சுக்கலாம் விடுங்க. இதெல்லாம் முடிஞ்சா மீதி 2 சப்ஜெக்ட் என்ன மேத்ஸ், அது 9 ஆச்சா, அப்போ 9 சப்ஜெக்ட் ஆச்சா. இன்னொரு சப்ஜெக்ட் என்ன கரண்ட் அஃபேர்ஸ், அதை நான் மண்டே அன்னைக்கு, அதாவது செப்டம்பர் 9 மண்டே அன்னைக்கு ரிவிஷன் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் செப்டம்பர் 14 எக்ஸாம், 5 நாள் கேப் இருக்கு. அந்த கேப்ல ஏதாவது ஒன்று கேட்பாங்க, அப்ரிவேஷனு ஏதாவது ஒன்று, தமிழ்நாடு பட்ஜெட்டு வித்தியாசமா கேட்பாங்களே, அதையும் முடிச்சு விட்டுறலாம், முடிச்சு விட்டுலாங்க. அப்புறம் தமிழ்ல ஒரு 4-5 கேள்வி வேற மாதிரி கேட்பாங்களே, அதையும் நான் ஏதாவது மனு போட்டு மூளை குழப்பி ஏதாவது நடத்துறேன். அடுத்த 5 நாள் தப்ப கூடாதுங்க. இது ஒரு போருங்க, நான் முன்னாடியே சொல்லிட்டேங்க, எத்தனை வாட்டி சொல்றது, இது ஒரு போர், it's a வார். மூன்றாம் உலக போர் அங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. எங்க இஸ்ரேல் ஈரானுக்கு அது மூன்றாம் உலக போர், இதுதான் மூன்றாம் உலக போர். இங்க நம்ம செய்யறது தான் என்ன, நம்ம ஒரு சைடு கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறவங்க ஒரு சைடு, இந்த குரூப் 2 கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறாங்களே, இந்த 200 கேள்வி எல்லா டீமா எடுக்கிறாங்களா, அந்த டீம் இன்னொரு சைடு. சரியா? அப்படியே அம்பு அம்பா விடுறாங்க, அப்படியே வில்ல விடுறாங்க, அப்படியே அம்ப விடுறாங்க, சரக்கு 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 சரக்குன்னு அடிக்க போறோம். என்ன பாலிட்டி இந்த போ, ஐஎன்எம் இந்த போ, 9வது தமிழ் இந்த போ, மேத்ஸ் இந்த போ அப்படின்னு அடிக்க போறோம். அவ்வளவுதாங்க இங்க மேட்ரு, அவ்வளவுதான் மேட்ரு. சரியா? 4 வாரம் ஊர்ல உங்க வீட்டுல சொல்லிடுங்க, ஃபுல்லா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா, அப்பா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கப்பா, நான் இங்க ரூமுக்குள்ளே ஒரு மாசம் என்ன விட்டுருங்கப்பா, விட்டுருங்கப்பா, சாப்பாடு மட்டும் கொடுங்கப்பா, சாப்பாடு மட்டும் கொடுங்கப்பா. சரியா? அதனால வந்து இந்த இன்ஸ்டா எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் தான். ஆல்ரெடி அன்இன்ஸ்டால் பண்ணவங்க சூப்பர், இனிமேட்டும் வந்து பார்த்துட்டு இருந்தா டைம் வேஸ்ட். சரியா? அதனால வாழ்க்கை, உங்க வாழ்க்கை இது வாழ்க்கை கடைசி கட்டத்துல நிக்கிறீங்க. சரி சார் இவ்வளவு பேசுறீங்க, இங்கிலீஷ் சார் அப்படின்னு கேட்பீங்க. இங்கிலீஷ் மீடியம், சரியா? இங்கிலீஷ் மீடியம், இங்கிலீஷ் மீடியமுக்கும் டெஸ்ட் வந்து சண்டே உண்டு. 100 கேள்விங்கிறது என்னன்னு தெரியல, ஏன்னா அது குறிப்பிட்ட கண்டென்ட்டே கம்மி தான். 50ல இருந்து 100 கேள்வி எப்படி வைப்போம். சரியா? Sunday Sunday Tamil test English test ரெண்டுமே இருக்கும். அதாவது 200 கேள்வியில சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, இங்கிலீஷ் மீடியமுக்கு அதே மாதிரி 2 பாலிட்டி இங்க மட்டும் பார்த்துக்கோங்க. 6th English prose poem syllabus கையில வச்சுட்டு 6th இங்கிலீஷ்ல எந்த சிலபஸ்ல எந்த ப்ரோஸ், சிலபஸ்ல என்ன போயம் அதை படிச்சிடணும். அப்புறம் 7th அந்த தமிழ் இருக்கிற இடத்துல எல்லாம் 7th, அப்புறம் 8th, அப்புறம் 9th, அப்புறம் 10th, அப்புறம் எங்க வரும் அப்படின்னா தமிழ் இருக்கிற இடத்துல கிராமர் டாபிக்ஸ் 1 to 7 சிலபஸ்ல வந்து 21 டாபிக்ஸ் கிராமர் இருக்கும். கொஸ்டின் டேக், ப்ரெஃபிக்ஸ், சஃபிக்ஸ்னு சொல்லிட்டு 21 இருக்கும். அதுல மொதல் 1ல இருந்து 7 அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஸோ அதான் அர்த்தம். இங்க சிலபஸ் வைஸ் போட்டிருக்கேன், அது டெஸ்ட் எழுதிருங்க. அப்புறம் 8 to 14 அது ஒரு டெஸ்ட் எழுதிருங்க. சரியா? அப்புறம் 15 to 21 இது ரெண்டு சேர்த்தே ஒரு டெஸ்ட் எழுதணும். சரியா? கிராமருங்கிறது மொத்தமா படிச்சிடணும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும். So okay, Tamil medium students அங்கிட்டு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிட்டு, ரெண்டு பேரும் எகிரி அடிக்கிறது உறுதி. சரியா? அடிக்க போறோங்க, அடிக்க போறோங்க. இது வரைக்கும் நான் எவ்வளவோ மோட்டிவேஷன் போட்டேங்க. இனிமேட்டு அடுத்த ஒரு வாரம் நோ மோட்டிவேஷன், ஒன்லி ஆக்ஷன். அதாவது ஃபயர் ரிவிஷன் இந்த சைடு போயிட்டு இருக்கோம், கோட் ரிவிஷன் அடுத்த நாள் படிக்கிறீங்க, 6th Tamil 7th Tamil படிச்சுட்டு போறீங்க, இங்கிலீஷ் 6th 7th படிச்சுட்டு போறீங்க, மேத்ஸை போட்டு பார்த்து மைண்ட்ல ஏத்துறீங்க, ஸ்பீடா போட பழகுங்க. ஒரு மாசம் உங்களுக்கு ஒரு மாசம் டைம், ஸ்பீடை வளர்த்துங்க. சரியா? ஏன்னா அந்த 3 மணி நேரம் நீங்க என்னதான் நம்ம படிச்சுட்டு வேஸ்ட் பண்ணாலும் அந்த 3 மணி நேரத்துல டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு ஷார்ப்பா டைமை மேனேஜ்மெண்ட் பண்றோமோ அவன் ஜெயிக்கிறான், அவன் 160 மேல எடுக்கிறான். சரியா? நீங்க எடுத்துருவீங்க, நீங்க எடுத்துருவீங்க, நீங்க எடுத்துருவீங்கிறேன். என்ன? சோ பாஸ் ஆக இதுக்கு மேல வேற பிளானே இல்ல குமார். ஏன்னா வேற பிளானே இல்ல ராஜா. கடைசி கட்டத்துல வேற பிளானே இல்ல ராஜா, வேற பிளானே இல்ல. 160 பிளஸ் எடுக்க நான் டார்கெட் 170ங்கிறேன். சரி, 160 பிளஸ் எடுக்க கடைசி வழி இது மட்டும் தாங்க. இதை விட்டுட்டீங்கன்னு வைங்களே, விட்டா 2 வருஷம் அவுட்டுங்க. அடுத்த குரூப் 4, அதுக்கப்புறம் யோயோ கணக்கு போட்டு பார்த்தா அதுக்குள்ள மெயின்ஸை பாஸ் பண்ணி உள்ள போயிடலாம் போல. குரூப் 2K group 4 வந்து அடுத்த படிக்கிறதுக்குள்ள குரூப் 2 மெயின்ஸை பாஸ் பண்ணி உள்ள போயிடலாம் போல. ஐயோ எனக்கு பயமா இருக்கு ராஜா, எனக்கு பயமா இருக்கு. சரியா? அடுத்த ஒரு மாசம் முடிச்சிடுங்க. ஹவுஸ் ஒய்ஃபா இருங்க, எப்படியாவது நேரத்தை கரெக்டா முடிங்க. சரியா? 2 மணி நேரம் தான் 3 மணி நேரம் அதுக்குள்ள படிக்கிறதுக்கு ஷார்ப்பான மைண்டை வளர்த்துங்க, ஷார்ப்பான பிரெயினை வளர்த்துங்க. இதெல்லாம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். எப்படி ஷார்ப் பிரெயினை வளர்த்துக்கிறது, எப்படி ஸ்பீடா படிக்கிறது, இது எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டேன். சரியா? சோ that இந்த ரிவிஷன் பிளான் ஒரு பக்காவான பிளான், இதை அப்படியே பயன்படுத்துங்க. 4 வாரத்துக்கு 4 டெஸ்ட், நல்ல மார்க் எடுக்கணும். சரியா? டெஸ்ட்ல 200க்கு ஒரு 160 170 மேல எடுக்கணும்னு மைண்ட் செட் ஆயிடுங்க. அப்பதான் உண்மையான டெஸ்ட்ல போயிட்டு நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த ஒரு வாரம் ஒவ்வொரு வாரமும் கரெக்டாக பயன்படுத்துங்க. காலையில ஆரம்பிங்க, விடிய காலையில ஆரம்பிங்க, நைட்டு வரைக்கும் இன்ஜின் ஓடட்டும். சரியா? இன்ஜின் டயர்டாகவே கூடாது, இன்ஜின் டயர்டாகவே கூடாது. நடுவில் டிஃபன் சாப்பிடுங்க, லஞ்சு சாப்பிடுங்க, ஏதோ சாப்பிடுங்க, ஆனா இன்ஜின் டயர்டாகவே கூடாது. சரியா? சக்கரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். எப்படி சக்கரம் தமிழ்நாடு ஃபுல்லா டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய சக்கரம் ஓடிக்கிட்டே இருக்கணும், நிக்க கூடாது, நிக்க கூடாது. டயர்டானா ஒரே விஷயம் தான் உங்க மைண்டுக்கு வரணும், வேலை இல்ல, பணம் இல்ல, சம்பளம் இல்ல, நான் யார், நான் யாருமே இல்ல. ஏன்? எனக்கு வேலை இல்ல, சம்பளம் இல்ல, பணம் இல்ல, எனக்கு ஒரு அடையாளமே இல்ல. சொந்தக்காரங்க அத்தனை பேர் நிக்கிறாங்க. ஏன்னா இவெல்லாம் என்னத்தை கிளியர் பண்ணுவான் கேக்குறாங்க, இவெல்லாம் என்னத்தை கிளியர் பண்ணுவான், எல்லாத்தையும் சொல்ல, எல்லா சொந்தக்காரங்களும் சொல்ல, ஒரு சில பேரை சொல்றேன். சரியா? என்னத்தை இவெல்லாம் லாய்க்கே இல்லைங்க வாங்க. என்ன அடையாளம் எங்க உங்களுக்கு? அடையாளம் என்ன உங்களுக்கு? அடையாளம் ஒண்ணு இருக்கா இல்லையா? அடையாளம் வந்தே தீரணும். 2025ல 2025ல உங்க அடையாளம் வந்தே தீரணும். சரியா? ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் என் அடையாளம் இதுதாங்கணும், இதுதாங்கணும். அரசு ஊழியர்னா அரசு சேவை செய்ய போறேன். ஸோ கண்டிப்பா கிளியர் பண்ணலாம், கண்டிப்பா கிளியர் பண்ணலாம். இந்த ஷெட்யூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி நம்ம இந்த ஃபயர் ரிவிஷனை போடுவேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கோட் ரிவிஷன் நீங்க பிளேலிஸ்ட்ல போட்டிருக்கோம், அப்படியே நீங்களும் பாருங்க. நம்ம 2 பேரும் சேர்ந்து அடிக்கிறோங்க, நம்ம 2 பேருங்க. நான் கூடயே நிப்பேங்க. சரியா? உங்க கூட இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா என்ன, நான் உங்க கூடயே நிப்பேங்க, கடைசி வரைக்கும் நிப்பேங்க. சரியா? மெயின்ஸ் வரைக்கும் நிப்பேன், வேலை போற வரைக்கும் நிப்பேன். ஸோ உங்க கூட நிற்பேன், கடைசி வரைக்கும் நிற்பேன். அதனால தைரியமா படிங்க. ஒரு மாசம் எடப்பட்ட கேப்ல அங்கங்க மோட்டிவேஷன் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அது ஆக்ஷன் நேரம். அடுத்த ஒரு மாசம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் படம் தான். சரியா? நோ எமோஷனல் படம், நோ த்ரில்லர் படம், ஒன்லி ஆக்ஷன் தான். அப்படியே துப்பாக்கி எடுத்து டப்ப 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 டப்பன்னு சுடணும், அவ்வளவுதான். புக் எடுத்து டப்ப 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 டப்பன்னு மைண்ட்ல ஏத்தணும், அவ்வளவுதான். வீடியோ பார்த்து டப்ப டப்பன்னு மைண்ட்ல ஏத்தணும். சரியா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த ஷெட்யூல் PDF கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆகஸ்ட் 12ஆம் தேதி, ஆகஸ்ட் 12, அடுத்த 3 நாள் அடுத்த 2 நாள் இருந்துச்சுன்னா அதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்படியே ஏதாவது படுங்க, ஏதாவது படிங்க.
சிறப்பு தமிழ் 11th 12th சிறப்பு தமிழ் கேட்டிருந்தீங்க. ஷெட்யூல் இன்க்ளூட் பண்ணல. நான் போற போக்கில் அதையும் வந்து நடத்த பார்க்குறேன். சரியா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். ஆகஸ்ட் 12 இருந்து வெறித்தனத்தை ஓடுங்க. அடுத்த ஒரு மாசம் விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. Thank you students, thank you.